நடப்பாண்டு ஐபிஎல் சீசனில் CSK அணியின் செயல்பாடுகள் என்பது மிகவும் மோசமாகவே இருந்தது. அதன் காரணமாகவே லீக் சுற்றுகள் அனைத்திலும் விளையாடிய பின்பும் கூட புள்ளி பட்டியலில் இப்போதும் பத்தாவது இடத்தில்தான் CSK அணி இருக்கிறது. அதோடு பிளே ஆஃப் வாய்ப்பையும் இழந்து இந்த சீசனிலிருந்து வெளியேறிவிட்டது CSK. இந்த நிலையில்தான் CSK அணியின் இந்த நிலைமை என்பது அடுத்த சீசனில் வரக்கூடாது என்பதற்காக CSK அணிக்குள் பல விஷயங்களை மாற்றி அமைப்பதற்கு CSK நிர்வாகம் யோசித்து வந்தது. அந்த வரிசையில் CSK அணியின் மிடில் ஆர்டர் பேட்டிங் என்பது மிகவும் மோசமாகவே இந்த சீசனில் இருந்து வந்தது. அதிலும் குறிப்பாக CSK அணியில் நம்ம சுரேஷ் ரெய்னா இருந்த வரையிலும் மிடில் ஆர்டரில் அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் பார்த்ததே கிடையாது. ஆகவே அந்த மிடில் ஆர்டர் பிரச்சனையை தீர்க்க சின்னத்தல சுரேஷ் ரெய்னாவை CSK அணியின் பேட்டிங் பயிற்சியாளராக நியமிக்க உள்ளதாம் CSK நிர்வாகம். இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரவில்லை என்றாலும் இதற்கு சுரேஷ் ரெய்னாவே இந்த விஷயத்தை மறைமுகமாக ஒப்புக்கொண்டுள்ளார். ஆமாங்க, CSK அணி இந்த ஐபிஎல் சீசனில் கடைசியாக விளையாடிய நேற்றைய போட்டியான சிஎஸ்கே வெர்சஸ் குஜராத் போட்டிக்கு முன்பாக கமெண்டரி ஸ்டுடியோவில் CSK வின் இந்த வருட சீசன் பற்றிய அலசலில் ஆகாஷ் சோப்ரா, சஞ்சய் பாங்கருடன் பேசிய சுரேஷ் ரெய்னா புதிய பேட்டிங் பயிற்சியாளரை தேர்வு செய்யும் பேச்சுக்களில் CSK நிர்வாகம் இருப்பதாக தெரிவித்திருந்தார். அப்போது ஆகாஷ் சோப்ராவோ அந்த புதிய பேட்டிங் பயிற்சியாளரின் பெயர் எஸ்ஸில் ஆரம்பிக்குமா என்றும் அந்த பயிற்சியாளர் அதிவேக அரைசதம் எடுத்தவரா என்றும் கேட்க உடனே ரெய்னாவும் அதற்கு உடன்பட்டு உடல் அசைவில் ஆம் என்பதைப் போல கூறியிருந்தார். அதாவது CSK அணியின் மிடில் ஆர்டர் பேட்டிங்கை சரி செய்வதற்கு CSK அணியின் பயிற்சியாளராக ரெய்னாவை CSK அணி நிர்வாகம் அணுகியுள்ளது. அதை ரெய்னாவும் ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த தகவல் தெரிந்துதான் ஆகாஷ் சோப்ராவும் ரெய்னாவிடம் இப்படியாக கேட்க ரெய்னாவும் அதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆகவே CSK அணி ஓனருக்கும் சின்னத்தல சுரேஷ் ரெய்னாவுக்கும் இருந்த பகை என்பது இப்போது முடிவுக்கு வந்துவிட்டது என்பதையே இது குறிக்கிறது. அது மட்டுமில்லாமல் CSK அணியில் மட்டும் சுரேஷ் ரெய்னா பேட்டிங் பயிற்சியாளராக வந்தாரானால் கண்டிப்பாக CSK அணியின் பலம் என்பது இன்னும் பல மடங்கு அதிகரித்துவிடும். அதற்கு காரணம் CSK அணியின் அடிப்படையிலிருந்து அனைத்து விஷயங்களும் சுரேஷ் ரெய்னாவுக்கு அத்துபடி. ஆகவே கண்டிப்பாக சுரேஷ் ரெய்னா CSK அணியின் பயிற்சியாளராக களமிறங்கினால் அடுத்த வருட ஐபிஎல் கோப்பை CSK அணிக்குத்தான் என்பதை இப்போதே உறுதியாக கூறிவிடலாம். ஆகவே என்னதான் இந்த வருட ஐபிஎல் சீசனில் CSK அணி பிளே ஆஃப் செல்ல முடியாமல் வெளியேறிவிட்டாலும் அடுத்த வருட ஐபிஎல் சீசனில் CSK அணி யானை பலமாக என்ட்ரி கொடுத்து CSK ரசிகர்களிடம் இந்த வருட சீசனில் இழந்த நம்பிக்கையை அடுத்த வருட சீசனில் மீட்டுவிடும்.